எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோ. நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். அடியேன் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, அஷ்டமி திதி இன்று. ஆங்கில தேதி 3/6/2025. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி. நட்சத்திரம் பூர நட்சத்திரம். யோகம் அர்ஷண யோகம் காலை 11 மணி 45 நிமிடம் வரை, பின்பு வஜ்ரம். கரணம் பத்திரை கரணம் மதியம் 1 மணி 44 நிமிடம் வரை, பின்பு பவகரணம். சந்திராஷ்டமம் மகர ராசிக்கு திருவோண நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம். திருவோண நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: மேச ராசியில் சுக்கிர பகவான், ரிஷப ராசியில் சூரிய பகவான், மிதுன ராசியில் குரு பகவான் மற்றும் புதன் பகவான், கடகராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் சந்திர பகவான் மற்றும் கேது பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். இன்றைய ஜோதிட குறிப்பு. நேத்தி பரணி நட்சத்திரம் பார்த்தோம், இன்னைக்கு கார்த்திகை நட்சத்திரம் பார்க்க போறோம். ஸோ இந்த கலைத்துறையில இருக்கிறவங்க, சினிமா லைன்ல இருக்கிறவங்க, இவங்க வெற்றி பெறத்துக்கு வந்து கபாலீஸ்வர் கோயில் சென்று வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்களே, இந்த நட்சத்திரம் அன்னைக்கு, கிருத்திகை நட்சத்திரம் வர அன்னைக்கு கபாலீஸ்வர் கோயில போய் வந்து வழிபாடு பண்ணிட்டு வந்தாவே அவங்களுக்கு நிச்சயமாக அந்த துறையில வந்து வெற்றி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே மாதிரி வந்து கடன் நிவர்த்தி ஆகிறதுக்கு, எவ்வளவு கடன் இருந்தாலும் கடன் அடையவே மாட்டுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல வந்து உங்களோட தொகையில நீங்க வட்டி கட்டுறதா இருந்தாலும் சரி, ஒரு அட்லீஸ்ட் ஒரு 1000 ரூபா அமௌண்ட்டை வந்து நீங்க கொடுத்தா கூட கடன் சீக்கிரமா அடையிறதுக்கான வழிகள் உங்களுக்கு சோர்ஸுகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும்.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணமாய் திருமணமாய் பிரிஞ்சு போன கணவன் மனைவி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒன்று சேரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது யாராவது ஒருத்தவங்க வந்து சேரணும், ஒருத்தவங்க வந்து வேண்டவே வேண்டாம் டைவர்ஸ் வரைக்கும் போயிருப்பாங்க. இப்போ சேரணும்னு நினைக்கிறவங்க வந்து என்ன பண்ணோம்னா, இந்த கிருத்திகை நட்சத்திரம் வர அன்னைக்கு சாயங்காலம் மாலை ஈவினிங் நேரத்தில் வந்து முருகன் கோயிலுக்கு போயிட்டு மனதார பிரார்த்தனை செய்யுங்க. நீங்கள் அர்ச்சனை பண்ணுறது பண்ணாதது அடுத்த விஷயம். ஒரு அரை மணி நேரம் 32லேருந்து 42 நிமிஷம் வரைக்கும் அந்த முருகன் கோயிலில் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. இப்போ உங்கள் கணவர் வரணும் அப்படின்னா கணவனை நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்க. இல்லை மனைவி வரணும்னு நினச்சா மனைவி நினச்சி அவங்க பேரை சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த 32 நிமிஷம் வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு 4 டைம் 4 மாதம் இதை செஞ்சாவே கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை நட்சத்திரம் வர அன்னைக்கு செய்யணும், ஈவினிங் முருகன் கோயிலில் போயிட்டு. ஓகேங்களா? கண்டிப்பாக அதுக்கான சோர்ஸ் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம ராஜநிலையோட ராசி பலன் பார்க்க போகிறோம். இப்போ புதுசாக யாராச்சும் பார்க்குற நபர்கள் இருந்தால் இந்த எண்கள் வந்து என்னன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு எண்ணு கொடுப்போம் தனக்கும். ஓகேங்களா? அந்த எண்ணை வந்து இந்த மணிக்கட்டில் வந்து எழுதிட்டு வரணும். ஏன் சார் இந்த மணிக்கட்டில் எழுதணும்னு சில பேருக்கு கேள்விகள் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பிரபஞ்சத்தோட அலவரிசை வந்து கட்டை விரல் அதிகமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கட்டை விரலை தான் எழுத சொல்லி எல்லாத்துக்கும் சொல்லியிருந்தோம். அதில் நிறைய பேருக்கு என்னன்னா 3 மாசத்துல நம்ம அந்த வீடியோ போட்டுட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? அது இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து கட்டை விரல் தான் சொல்லியிருக்கேன். ஆனால் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, சரி எழுதுறோம் அழிஞ்சிருது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து இந்த இடத்துல சுக்கிரன் மேட்டில் வந்து நான் எழுத சொல்லியிருந்தேன், அங்கேயும் வந்து அழியுதுன்னு சொன்னாங்க. சரி, அப்போ இதுக்கு மாற்று இது பண்ணும்போது என்னன்னா நாடி துடிப்பு, இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் உங்களுக்கு துடிச்சுக்கிட்டே இருக்கும் நாடி துடிப்பு. அப்போ இந்த இடத்துல இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை நீங்கள் எழுதும் போது கண்டிப்பாக அன்னைக்கு நாள் ஃபுல்லாக உங்களுக்கு சிறப்பாக தான் அமையும். ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் வந்து 12. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து 26. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 51. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் 54. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 41. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 88. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 74. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 84. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 77. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 33. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 20 அதிர்ஷ்ட எண். மார்க்கரில் சிவப்பு கலர் மார்க்கரில் எழுதினாவே போதுமானது. அதில் ரெகுலராக எழுதிட்டு வாங்க, கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம்.